வணக்கம் நண்பர்களே. அதிகப்படியான சுயன்பம் பண்ணதுனால என்னுடைய ஆண் உறுப்பு சரிவர விருப்பத்தன்மை ஆகலைங்க. விருப்பத்தன்மை இருந்தாலும் என்னால் ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துக்கு மேலே உடலுறவுல ஈடுபடவே முடியலைங்க. சிலருக்கெல்லாம் வந்து பெண் உறுப்புக்குள்ள ஆண் உறுப்பு டச் பண்ணும் போதே அதிகப்படியான உணர்வுகள் ஏற்பட்டு தானாக விந்து வெளியேறிடுதுங்க. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை நான் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேங்க ரொம்ப நாளாக. இதுக்கு என்ன சொல்யூஷன்னே அப்படின்னு தெரியல ஃபீல் பண்ணுறவங்களுக்கு இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த மரகத மூலிகை மருந்தை பயன்படுத்திங்கன்னா சாப்பிட்ட முதல் நாளே முதல் மாத்திரையிலேயே ஒரு மணி நேரத்துக்கு மேலே வந்து விருப்பத்தன்மை நீடித்து நிற்குங்க. விந்து வெளியேறிட்டாலுமே ஆணுறுப்புன்றது தொகண்டு போகவே போகாது, உடம்பும் டயர்டாகாது. நீங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணலாம். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. இந்த ஒரு மூலிகை மருந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ஒரு நாளைக்கு 5லிருந்து ஒரு 7 தடவை உடலுறவுல ஈடுபடலாம். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. இந்த மூலிகை மருந்து ஏற்கனவே வாங்கி சாப்பிட்டு உங்களுக்கு தெரியும் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றது. இந்த மூலிகை மருந்து நிறைய பேர் இதுதான் வேணும், இந்த மரகத பச்சை தான் வேணும், இந்த மரகத மூலிகை மாத்திரை தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டதுனால மறுபடியும் நம்ம கம்பெனியில் இந்த மருந்தை கொண்டு வந்திருக்கோம் மக்களுக்கு. அதனால் இந்த கிடைக்கும் போதே வாங்கி பயன்படுத்திக்கோங்க. அது மட்டும் இல்லை, ஸ்பெஷல் ஆஃபர் இருக்குது இன்றைக்கி. தயவு செஞ்சு வீடியோவில் தெரிகின்ற அந்த 2 நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ரெகுலர் கஸ்டமராக இருந்தாலும் சரி, புது கஸ்டமராக இருந்தாலும், யாராக இருந்தாலும் உடனே கால் பண்ணி புக் பண்ணி வாங்கிக்கோங்க. வேறு லெவல் ஸ்பெஷல் ஆஃபர் கொடுத்துட்ருக்கோம் இந்த மூலிகை மருந்துகளுக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா வேறு லெவலில் இன்றைக்கி வந்து நம்மளுடைய ப்ராடக்ட் எல்லாமே ஆஃபரில் போயிட்டுருக்கு. யார் யாரெல்லாம் இந்த வீடியோவை பார்க்கலையோ பார்த்த உடனே ஒரு ஒரு பேக்கெட்லேயுமே 100 100 பேக் வந்து ஆஃபர் இருக்குது எல்லா பிராண்ட்லேயும். தயவு செஞ்சு உடனே கால் பண்ணி எதை வேணாலும் நீங்கள் ஆஃபரில் புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேறு லெவலில் வந்து ப்ராடக்ட் அனுப்பி தரோம். இன்னும் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது சுயன்பம், அதிகப்படியான சுயன்பம் கணக்கு வழக்கு இல்லாமல் பண்ணிட்டுங்க. கணக்கு வழக்கு இல்லாமல் பண்ணதுனால என்ன ஆயிடுச்சுன்னா என்னுடைய ஆண் உறுப்பு என்னன்னே தெரியல, ஒரு 6 மாதமாக ஒரு வருஷமாக சுருங்க ஆரம்பிச்சிச்சுங்க. சின்னதாக ஆரம்பிச்சிச்சு. சின்னதானா பரவாயில்ல, ரொம்ப சின்னதாகி உள்ளே இஸ்துட்டே போகுதுங்க. நெளிஞ்சு போச்சு. ஆணுறுப்பு நல்லா தடிமனா நல்லா செவ்வாழை பழம் போல் இருந்ததுங்க. திடீர்னு என்னன்னே தெரியல, ஒரு கட்டை வயரில் சைஸுக்கு தான் ஆயிடுச்சு. ஆனதோடு இருந்தால் பரவாயில்ல, உள்ளே இஸ்துட்டு போகுதுங்க. நான் என்ன பண்ணுறதுனே தெரில. எனக்கு கல்யாணம் வேறு பண்ணி தொலைச்சிட்டேன். என் மனைவி அப்படியே இதுனாலே எனக்கும் என் மனைவிக்கும் அப்படியே சண்டை தாங்க வருது. நான் என்ன பண்ணுறதுனே தெரில, தற்கொலை பண்ணிக்கலான்னு இருக்குங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறவங்களுக்கு இந்த வீடியோவில் தெரிகின்ற அந்த மரகத மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா மணி கணக்கில் நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். நான் சும்மா தமாசுக்கலான்னு சொல்ல, நிஜமாலுமே சொல்கிறேன். இந்த மரகத மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா உங்கள் மனைவி கூட வேறு லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா மணி கணக்கில் நீங்கள் வந்து உடலுறவுல என்ஜாய் உல்லாசமாக இருக்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. நான் விளையாட்டுக்கெலாம் சொல்லுங்க, ஒரே ஒரு மருந்து சாப்பிட்டா போதும், 5லிருந்து 7 தடவை வரைக்கும் உடலுறவுல ஈடுபடலாங்க. ரொம்ப வயதானவர்களாக இருந்தால் ஒரு 3 வாட்டி ஈடுபடலாம். நடுத்தர வயதாக இருந்தால் ஒரு 5 வாட்டி ஈடுபடலாம். நல்ல யூத்தாக இருந்தீங்கன்னா 7 வாட்டி உடலுறவுல ஈடுபடலாம். நேச்சுரலாகவே வந்து பார்த்திங்கன்னா விருப்பத்தன்மை, அதிகப்படியான விருப்பத்தன்மை வந்தது வந்தபடி இருக்குங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. இது இன்னும் யாருக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும் இந்த மரகத மூலிகை மருந்து அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, வயது காரணமாக, பிபி சுகர் காரணமாக சரிவர விருப்பத்தன்மை இல்லை, விருப்பத்தன்மை இருந்தாலும் மனைவி பக்கமே போக முடியல என்னால், இந்த மாதிரி ப்ராப்ளத்தை நான் ரொம்ப ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆண்களுக்கு இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க பர்டிகுலராக இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்தும் போது வேறு லெவலில் வந்து உங்களுக்கு ரிசல்ட்டு கொடுக்கும். அதுவும் சாப்பிட்ட முதல் நாளே தெரியும். மற்ற மருந்து மாதிரிலாம் நாங்கள் 40 நாள் சாப்பிடுங்க, 48 நாள் சாப்பிடுங்க, 92 நாள் சாப்பிடுங்க, 90 நாள் சாப்பிடுங்க, 80 நாள் சாப்பிடுங்க, அப்போ தான் உங்களுக்கு ரிசல்ட்டு தெரியும். 1 மந்த்து சாப்பிடுங்க, 10 நாள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லலை. முதல் நாளே மருந்து சாப்பிட்ட முதல் நாளே 1 மணி நேரத்திலே உங்களுக்கு வந்து விரப்பத்தன்மை அடையும். நீண்ட நேரம் நீங்கள் உடல் உறவில் ஈடுபடலாம். விந்து வந்து சீக்கிரம் முந்தவே முந்தாதுங்க. எங்களுடைய பொருள் எல்லாம் குவாலிட்டியில் வந்து சூப்பராக இருக்கும். அதுக்கேற்ற ப்ரைஸ் வந்து இருக்குங்க. எங்ககிட்ட லோ ப்ரைஸ்லேருந்து ஹை ப்ரைஸ் வரைக்கும் இருக்குது. அதேமாரி எங்களுடைய வீடியோவை பார்த்துட்டு வேறு எங்கேயாவது போய் ஆன்லைனில் கம்மியாக கிடைக்குது, இந்த வீடியோ தான் நாங்கள் பார்த்தோம், அதே ப்ராடக்ட் தானே நம்பி வாங்கிட வேண்டாம். ஏன்னா நீங்கள் வீடியோவில் பார்க்குற ப்ராடக்ட்டே உங்களுக்கு வெளியே வாங்கும் போது கிடைக்காது, சரிங்களா? எங்களுடைய ப்ராடக்ட் இது எங்களுடைய சொந்த தயாரிப்புகள். இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வெளியே யாருக்கும் கொடுக்குறதில்ல, டிஸ்ட்ரிபியூட்டர் டீலர் எங்கேயுமே கொடுக்குறது கிடையாது. எங்ககிட்ட வாங்கி தான் நீங்கள் பயன்பெற்றுக்க முடியும். டாக்டர்ஸ் கிட்ட, சில டாக்டர்ஸ் கிட்ட கிடைக்கும். அது வந்து அவங்க கிட்ட போய் நீங்கள் கன்சல்ட் பண்ணி கூட வாங்கிக்கலாம், கொள்ளலாம். எங்களோட ப்ராடக்ட் டேரெக்டாக நீங்கள் எங்ககிட்ட வாங்கணும்னா வெப்சைட்டில் வாங்காதீங்க, டேரெக்டாக எங்களுக்கு கால் பண்ணுங்கள். வீடியோவில் தெரிகின்ற அந்த 2 நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். உங்களுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட் இருக்காது, எந்த ஒரு பக்க விளைவுகளுமே இருக்காதுங்க. ஏன் சைடு எஃபெக்ட் இருக்காது, ஏன் பக்க விளைவுகள் இருக்காது அப்படின்னு வந்து சொன்னோம்னா, நம்மளது எல்லாமே மூலிகைன்றதுனால வந்து இதில் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாது, எந்த ஒரு பக்க விளைவுகளும் கிடையாதுங்க. நான் ஒரு மூலிகை போட்டு தயாரிக்கல, 2 மூலிகை போட்டு தயாரிக்கல, 288 வகையான மூலிகைகளை போட்டு அரிய வகை மூலிகைங்க. அரிய வகைன்னா சாதாரண மூலிகை கிடையாது, எல்லாமே சஞ்சீவி மூலிகைகள். இந்த சஞ்சீவி மூலிகைகள் வந்து சாதாரணமாலாம் எல்லா இடமும் கிடைச்சிடாது, சரிங்களா? நம்ம எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 காடுகள்லேருந்து எடுக்கிறோம், ஒரே காட்டிலேருந்து எடுக்கல. ஒரு 3 காடுகள்லேருந்து பயங்கரமாக மூலிகைகள் எடுத்து சேகரித்து பதப்படுத்தி அதை மருந்தாக மாற்றி எல்லாருக்குமே மக்களுக்கு பயனளிக்கும் வகையில் கொடுத்துட்ருக்கோம். எங்களுடைய மருந்து சாப்பிட்டு இது வரைக்கும் யாருக்குமே சைடு எஃபெக்ட் வந்தது கிடையாது. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. நம்மளுடைய மூலிகை மருந்து ரெகுலராக வாங்கி பயன்படுத்துகிறவங்க ஏராளமாக இருக்காங்க. நம்மளுடைய ப்ராடக்ட்டுமே ரிவ்யூவுமே போட்டிருக்கோம், பிளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எல்லாருமே ரிவ்யூ சொல்கிறாங்க, ஆனால் இருந்தாலும் வந்து அவங்களுடைய வாய்ஸ் எடுத்து யூடியூப்பில் யூஸ் பண்ணுறதுக்கு அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க. அதனால் வந்து நம்ம ரிவ்யூ போடுறது கிடையாது. போட்டாலுமே ரிவ்யூவை டெலீட் பண்ணி சொல்லி ரிக்வஸ்ட் வந்தது வந்தபடி இருக்குது. அதனால் வந்து ரிவ்யூ நம்ம வந்து மோஸ்ட்லி போடுறது கிடையாது. எங்களுடைய ப்ராடக்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் சாப்பிட்ட முதல் நாளே ரிசல்ட்டு தெரியும். ரிசல்ட்டு தெரியல எங்களை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உடனே ரிட்டன் எடுத்துகிட்டு வேறு இன்னும் நல்லா பவர்ஃபுல்லாக போட்டு தருவோம். அதனால் எந்த ஒரு பயமும் நீங்கள் பட தேவையில்லை. ஏன்னா ரிட்டன் எடுக்கிற அளவுக்கு எங்களுடைய ப்ராடக்ட்டு ஒர்த் இல்லாத ப்ராடக்ட்டு கிடையாது.
நல்லா ஒர்த்தாகவே இருக்கும். அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்ல. அதேமாரி எந்த ஒரு கம்பெனிலையுமே வந்து இந்த ஓப்பன் டாக்லாம் நான் ரிட்டன் எடுத்துகிட்டு வேறு மாற்றி தரேன், கேரண்டி தரேன் அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. இந்த மருந்து பொறுத்த அளவுக்கு எடுங்க சார், எடுங்க, இன்னும் நாள் எடுங்க, இன்னும் 10 எடுங்க, இன்னும் ஒரு மாதம் எடுங்க, அரை மாதம் எடுங்க அப்படின்னு தான் தள்ளி போடுவாங்களே தவிர இந்த மாதிரி நான் சொல்லக்கூடிய பதில் எந்த ஒரு கம்பெனியுமே சொல்லாது. ரீசன் என்னென்னா எங்களுடைய மருந்து அந்த அளவுக்கு தரம் இருக்குது, அதனால தான் இந்த அளவுக்கு தரமாக நம்ம வந்து பதில் சொல்லிகிட்ருக்கோம். அதுதான் விஷயங்க. அதேமாரி 85 வயசு ஆகுது, 95 வயசு ஆகுது, 105 வயசு ஆகுது, நான் வந்து இந்த மூலிகை மருந்தை சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக சாப்பிட்லாங்க. நம்மளுடைய மூலிகை மருந்துகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வயது ஒரு தடையே கிடையாது. நான் போன வீடியோவில் சொல்லியிருக்கேன், அதாவது மூலிகைகளுக்கு பொறுத்த அளவுக்கு வயது ஒரு தடை கிடையாது. மூலிகையுடைய ஸ்பெஷலே தான். எந்த வயதினராக இருந்தாலும் சரி மூலிகை சாப்பிடும் போது அதனுடைய ஆக்டிவிட்டி கண்டிப்பாக நம்மளுக்கு இருக்கும். சரிங்களா? பயப்பட தேவையில்ல. நல்ல ஒரு விருப்பத்தன்மை வயதானவர்களுக்குமே கொடுக்கும். 90 வயதில் இருந்தாலும் சரி, 100 வயதில் இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே வேலை செய்யும். அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்ல. 45 ஆயிடுச்சு, 35 ஆயிடுச்சு, 55 ஆயிடுச்சு, 65 ஆயிடுச்சுன்னு எந்த அஞ்சாவது ஆகட்டும், நீங்கள் அதை பற்றி பயப்படாதீங்க. உங்களுக்கு நல்ல ஒரு விருப்பத்தன்மை ஏற்படுத்தி தரும், நல்ல ஒரு உணர்வுகளை ஏற்படுத்தி தரும், நல்ல உங்கள் மனைவி கூட ஒரு பாண்டிங், நல்ல ஒரு கெமிஸ்ட்ரி பாண்டிங் ஆகிறதுக்கு நல்ல ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்ல. இந்த வீடியோவில் தெரிகின்ற அந்த மூலிகை மருந்தை மட்டும் நீங்கள் வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். உங்கள் லைஃப் எங்கேயோ போகும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட். இந்த ஆண்மை குறைவால் பாதிக்கப்பட்டு தினம் தினம் கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது, டைவர்ஸ் வரைக்கும் போயிட்டுருக்கு அப்படின்றவங்க தாராளமாக இந்த மூலிகை மருந்து சாப்பிடும்போது குழந்தை 10 வருஷம் இல்லைனாலும் சரி, 15 வருஷம் குழந்தை இல்லைனாலும் தாராளமாக குழந்தையின்மை பிரச்சனையுமே போக்குற வல்லமைப்படுத்துது, டைவர்ஸுமே தள்ளி போடக்கூடிய வல்லமைப்படுத்துது. அந்த மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் ஒன்றுமே கிடையாது. செக்ஷுவலில் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாதனால தான் வந்து பார்த்திங்கன்னா டைவர்ஸ் வரைக்கும் போகுது. அந்த செக்ஷுவல் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துருச்சுனாவே டைவர்ஸ் ஆகாதுங்க. அதனால் எந்த ஒரு பயமும் தேவையில்ல. நீங்கள் தாராளமாக இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த மூலிகை மருந்து வாங்கி தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். 10 வருஷம் குழந்தைனாலும் பயன்படுத்தலாம், 20 வருஷம் குழந்தைனாலும் பயன்படுத்தி கொள்ளலாம், 25 வயசும் குழந்தைனாலும் தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். பெண்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத பட்சத்தில் இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த மூலிகை மருந்தை 21 நாள்லேருந்து 90 நாள் சாப்பிட்டாவே போதும். எத்தனை வருஷம் குழந்தை இல்லாமல் இருந்தாலும் சரியாயிடும். பெண்களுக்கு ஏதாவது நீர்க்கட்டிகள் இருக்குது, பிசிஓடி இருக்குது, ஃபைப்ராய்டு இருக்குது, கர்ப்பப்பையில் பிரச்சனைகள் இருக்குது, நீர்க்கட்டிகள் இருக்குது, கட்டி இருக்குது, இல்லை கரு வளர்கிற அளவுக்கு வளர்ச்சி இல்லை அப்படின்றவங்க தாராளமாக எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். காண்டாக்ட் பண்ணும்போது அவங்களுக்கு தனியாக மருந்துகள் இருக்குது, அதை நம்ம கொடுக்குறோம். அது கொடுக்கும்போது நல்ல ஒரு ரிசல்ட் அவங்களுக்குமே வந்து அளிக்குங்க. தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு வாட்டி சொல்லிடுறேன், இந்த மூலிகை மருந்து பர்டிகுலராக ஆண்மை குறைவால் பாதிக்கப்பட்டு சரிவர விருப்பத்தன்மை இல்லை, விருப்பத்தன்மை இருந்தாலும் என்னால் நீண்ட நேரம் உடலுறவில் ஈடுபட முடியல, நீண்ட நேரம் உடலுறவில் ஈடுபட்டாலும் வந்து ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை, வச்ச அடுத்த நிமிஷமே வந்து விந்து தானாக வெளியேறிடுது. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை நான் பல வருஷமாக ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கேன். பல லட்சங்களில் செலவு பண்ணிட்டேன், பல ஆயிரங்களில் செலவு பண்ணி பார்த்துட்டு, ஆனால் எந்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஆண்களுக்கு இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த மூலிகை மருந்து வாங்கும் போது நல்ல ஒரு பலன் அளிக்கக்கூடிய ஒரு சூப்பரான அருமருந்துங்க. தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரிகின்ற இந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பித்தரேன். எங்கே உலகத்தில் எந்த மூலை முடுக்கில் இருந்தாலும் அனுப்பித்தரேன். ஆனால் கூகுள் பே ஆப்ஷன் இருக்குது, ஃபோன்பே ஆப்ஷன் இருக்குது, பேடிஎம் ஆப்ஷன் இருக்குது. இதில் எதில் வேணால் நீங்கள் போட்டு வாங்கிக்கொள்ளலாம். அதேமாரி கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன்லாம் நிறைய பேர் கேட்குறீங்க. நிறைய பேருக்கு இதுக்கு முன்னாடி கொடுத்துட்டு தான் இருந்தேன். இப்போ ஏன் கொடுக்குறதில்ல, எங்ககிட்ட மூலிகை கட்டுப்பாடு அதிகம், சரிங்களா? காசு போகிறவங்களுக்கு எங்களுக்கு வந்து மூலிகை கொடுக்க முடியல. அதனால் கேஷ் ஆன் டெலிவரியில் எடுத்துகிட்டுனா ஒரு நாளைக்கு 1500 பார்சல் 2000 பார்சல் போட வேண்டிய நிலமை வந்துடும். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூலிகைகள் கிடையாது. கெமிக்கலாக இருந்தாங்கன்னா எவ்வளோ வேணால் கொடுக்கலாம். மூலிகைன்னும் போது வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி கொடுக்க முடியாது. எல்லாமே எங்ககிட்ட லிமிட்டட் ஸ்டாக்கு தான். அதனால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா எங்களுடைய கம்பெனி நேராக கூட மீட் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. எங்களுடைய கம்பெனி திருவண்ணாமலையில் தான் இருக்குது. இந்த கான்டாக்ட் டீட்டெயில் தரோம், இந்த வீடியோவில் தெரியுது பாருங்கள். இந்த கான்டாக்ட் டீட்டெயிலுக்கே கான்டாக்ட் பண்ணி நீங்கள் எங்கே இருக்கீங்க, வரீங்களா, என்ன ஏதுன்னு கேட்டு நீங்கள் தாராளமாக நேரில் கூட போய் வாங்கி கொள்ளலாம். எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, சரிங்களா? அதனால் இந்த ஆண்மை குறைவு பிரச்சனையும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையே கிடையாது. சார், உறுப்பு வந்து சின்னதாக இருக்குது, சுருங்கி இருக்குது, சின்னதாக இருக்குது, குட்டி ஆகிடுச்சுனாலும் அதுக்கும் தனியாக மூலிகை எண்ணெய் இருக்குது, மாத்திரைகள் இருக்குது, எல்லாமே இருக்குது. நீங்கள் கால் பண்ணுங்கள், அனுப்பித்தரேன். வேறு லெவலில் ரிசல்ட்டு கிடைக்கும். நான் உங்கள் பாரம்பரிய சித்த வைத்தியர் மற்றும் மூலிகையின் ஆராய்ச்சியாளர். நன்றி, வணக்கம். Thank you for வாட்சிங். See you next studio. Bye bye.